இயேசு ஆதாம் நான்கு ஒற்றுமை. கீழ்ப்படிதல், கீழ்ப்படியாமை. ஆதாம் கீழ்ப்படியாமையால் கடவுளின் கட்டளையை மீறினான். இயேசு கீழ்ப்படிதலால் கடவுளின் திருவுளத்திற்கு சரணடைந்தார். ஆதாமின் கீழ்ப்படியாமையால் சாவு வந்தது. இயேசுவின் கீழ்ப்படிதலால் சாவு தோற்கடிக்கப்பட்டது. சாவை உன் வெற்றி கொடுக்கு எங்கே? சாவை உன் கொடுக்கு எங்கே? துணிச்சல், அச்சம். பாவம் செய்த பின் ஆதாம் கடவுளிடமிருந்து ஒளிந்து கொண்டான். ஆதாம், நீ எங்கே இருக்கின்றாய் என்று கடவுள் மனிதரை தேடினார். ஆனால் இயேசு யாரை தேடி வந்தீர்கள் என்று கூறி தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற முன்னோக்கி சென்றார். உம் திருவுளத்திற்கு ஏற்ப துன்பக்கிண்ணத்தை அகற்றும் என்று சற்று தயங்கிய இயேசு துணிச்சலாக தந்தையிடம் தன்னை ஒப்படைத்தார். சாபம், ஆசீர். ஆதாம் மனுக்குலத்திற்கு பாவத்தையும் சாபத்தையும் தந்தார். மனிதனே, மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய். வெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி உழைப்பாய். நிலம் முட்பதர்களை ஏற்படுத்தும். மகப்பேறு காலத்தில் மனைவி பேறுகால வேதனைப்படுவாய் என்றார். இயேசு மனுக்குலத்திற்கு வாழ்வை கொண்டு வந்தார். தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் அந்த ஒரே மகனை பலியாக்கினார். இயேசு இறையருளை கொண்டு வந்தார். முதல் கனி. ஆதாம் மரத்திலிருந்து கனியை பறித்தார். மீட்பு அடையும் ஒவ்வொருவருக்கும் முதற்கனியாக இயேசு மரத்தில் மரித்தார். மறவாமல் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.